மே மாதத்துல திரும்பவும் ஜென்மத்துல ராகு வந்து உட்காந்துட்டாரு. உங்களுக்கு எப்பவுமே ஒரு தலைபாரமும் மன அழுத்தமும் இருந்துட்டே தான் இருக்கும். இருந்தாலும் உங்க ராசியை உங்க வீட்டை குரு பார்வை செய்வதனால உங்களுக்கு அப்ப பிற்பாதையில அவர் உச்சம் அடைந்தாலும், தன்னுடைய வீட்டிற்கு கன்னி வீட்டிற்கு சென்று உச்சம் அடைந்தாலுமே அது உங்களுக்கு 8ஆம் வீடாக சென்று விடுகிறது. அதே போல உங்களுடைய இன்னொரு யோகாதிபதி சுக்கிரன் உங்களுக்கு 7ஆம் இடமான சிம்ம வீட்டிற்கு கேதுவோடு இணைவு பெறுகிறாரு. அப்போ சுக்கிரன் கேது இணைவு உங்க சூரியனும் சனியும் பகை கிரகங்கள். இந்த சூரியன் சனி பகை கிரகங்கள் 8ஆம் இடத்துல இருக்குன்னும் போது அவங்களுடைய பார்வை சமசப்தம பார்வைய ரொம்ப வேகமா செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. தொடர்ந்து தன்னுடைய வேகத்தை அதிகப்படுத்தணும்னு தான் நினைப்பாங்க. இந்த இடத்துல எங்கேயாவது ஏதாவது ஸ்லோவா இருக்குன்னாலே அவங்களுக்கு பிடிக்கும். மீனாட்சி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு மாதமும் என்னுடைய ராசி பலன்களை தொடர்ந்து கவனித்து வந்து உங்களுடைய விமர்சனங்களையும் உங்களுடைய கருத்துக்களையும் எனக்கு தனிப்பட்ட முறையில தெரிவிக்கிறீங்க. அதற்காக மிகவும் நன்றி. உங்களுடைய விமர்சனங்களும் உங்களுடைய கருத்துக்களும் வரவேற்கப்படுகின்றன. கும்ப ராசியினருக்கு இந்த செப்டம்பர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். அதாவது கும்ப ராசியினருக்கு இன்னும் 7.5 சனி முடியலைங்க. ஜென்மத்தில் இருந்த சனி இந்த ஆண்டு மார்ச் மாதம் தான் விலகி போனாரு. இருந்தாலும் மே மாதத்துல திரும்பவும் ஜென்மத்துல ராகு வந்து உட்காந்துட்டாரு. உங்களுக்கு எப்பவுமே ஒரு தலைபாரமும் மன அழுத்தமும் இருந்துட்டே தான் இருக்கும். இருந்தாலும் உங்க ராசியை உங்க வீட்டை குரு பார்வை செய்வதனால உங்களுக்கு அப்பப்போ ஒரு தெளிவான சிந்தனை கிடைச்சிரும். சரியான கைட்லைன்ஸ் யார்கிட்டனா வந்து சேர்ந்துரும். அதனால பயப்பட வேணாம், பதட்டப்பட வேணாம். உங்களுக்கு தனம் வருமானம் எல்லாமே எந்த தங்கு தடையின்றி வரதாங்க செய்யும். அதுல எந்த ஒரு குழப்பமும் இல்லை. ஆனா புதுசா ஏதாவது முயற்சி எடுக்கிறீங்கன்னா அதுக்கு இந்த மாதம் உங்களுக்கு சாதகமா இல்லைன்னு தான் சொல்லணும். புதுசா யாராவது வேலை மாறணும், இல்ல தொழில் ஏதாவது தொடங்கணும்னு முயற்சி எடுக்கிறீங்கன்னா அதற்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமா இல்லைன்னு சொல்லுவேன். ஏன்னா உங்களுக்கு 7ஆம் இடத்துல கேதுவோட அமர்வு இருக்கு. அதே மாதிரி உங்களுடைய வீட்டிலேயே ராகு அமர்வும் இருக்குன்றதுனால உங்களுக்கு ஒரு பேராசையை உண்டு பண்ணதான் செய்யும். உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத விஷயத்துக்கெல்லாம் நீங்க ஆசைப்படுவீங்க. உங்களுக்கும் மற்றதுக்கும் தொடர்பு இல்லாத விஷயத்துலலாம் நீங்க இன்வால்வ் ஆகணும்னு நீங்க ஆசைப்படுவீங்க. அது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை உண்டு பண்ணதான் செய்யும். உங்க டைமை வேஸ்ட் பண்ணும், உங்க மணியை வேஸ்ட் பண்ணும். ஓகேங்களா? அதனால நீங்க வந்து அந்த மாதிரி விஷயத்துலலாம் தலையிட்டுக்காம இருந்துக்கிறது நல்லது. அதனால புதுசா எதுவும் முயற்சி எடுக்காதீங்க. ஏன்னா உங்க ராசிநாதன் உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருந்தாலுமே அவர் வக்ரகதியில இருக்காரு. அதே மாதிரி உங்களுடைய யோகாதிபதி உங்களுக்கு 7ஆம் இடத்துல செப்டம்பர் மாதம் முற்பாதியில கேதுவோட இணைவு இருக்கிறதுனால அது உங்களுக்கு அவ்வளவு பிரதிபலனா இல்லை. ஓகேங்களா? அதாவது உங்களுடைய யோகாதிபதி புதனும் சுக்கிரன். அதுல புதன் உங்களுக்கு 7ஆம் இடத்துல கேதுவோட இணைவு பெற்று இருக்கிறாரு இந்த மாத முற்பாதியில. அவரு 7ஆம் இடத்துல இருந்தாலுமே கேதுவோட இணைவு இருக்கும்போது உங்களுக்கு அவரு சரியான யோகத்தை வழங்க முடியாது. அதே மாதிரி பிற்பாதியில அவர் உச்சம் அடைந்தாலும், தன்னுடைய வீட்டிற்கு கன்னி வீட்டிற்கு சென்று உச்சம் அடைந்தாலுமே அது உங்களுக்கு 8ஆம் வீடாக சென்று விடுகிறது. அதே போல உங்களுடைய இன்னொரு யோகாதிபதி சுக்கிரன் உங்களுக்கு 6ஆம் இடத்துல இந்த மாதம் முற்பாதியில இருக்கிறாரு. அதுக்கப்புறம் செப்டம்பர் 14ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு 7ஆம் இடமான சிம்ம வீட்டிற்கு கேதுவோட இணைவு பெறுகிறாரு. அப்போ சுக்கிரன் கேது இணைவு உங்களுக்கு அவ்வளவு சாதகமா இல்லை. ஏன்னா கேது சுக்கிரனுடைய யோகத்தை குறைச்சிடும், சுக்கிரனுடைய பலத்தை குறைச்சிட்டு சுக்கிரன் அந்த இடத்துல வலுவிழந்து இருக்கிறாருன்னும் போது உங்களுக்கு அவர் எந்த யோகத்தையும் கொடுக்க முடியாது. ஆக அதே மாதிரி உங்களுக்கு 4ஆம் அதிபதியும் உங்களுக்கு 9ஆம் அதிபதியும் அதே சுக்கிரன் தான் போது அப்போ வீட்டு விஷயத்துல நீங்க ஏதாவது நீங்க முயற்சி எடுக்கிறீங்க, வீடு வாங்கணும்னு நீங்க முயற்சி எடுக்கிறீங்க, வீட்டை ரெனோவேட் பண்ணணும்னு முயற்சி எடுக்கிறீங்க, இல்ல புதுசா வண்டி வாங்கலாம், வண்டியை ரெடி பண்ணலாம் அப்படின்ற முயற்சி எல்லாமே பாத்தீங்கன்னா தடங்கள் ஏற்பட்டுட்டே தான் போகும். அதனால் இந்த ஒரு மாத காலம் நீங்க இந்த முயற்சியெல்லாம் கைவிட்டுட்டு அடுத்த மாதத்துக்கு நீங்க ட்ரை பண்ணுங்க. அடுத்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. அடுத்த மாதம் உங்களுக்கு டிரான்சிட் பொசிஷனுமே ஓரளவுக்கு சாதகமா இருக்குன்னும் போது இந்த மாதத்தை நீங்க பெருசா நீங்க பயன்படுத்திக்கணும்னு எண்ணாதீங்க. அதே மாதிரி உங்களுக்கு 8ஆம் இடத்துல சூரியன் புதன் இணைவு, இதுல புதன் ஆட்சி உச்சம் பெறாரு. இந்த இடத்துல சனி தன்னுடைய 7ஆம் பார்வையை பதிவு செய்யுது. இது உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, நீ பெருசா நான் பெருசா, நீ என்ன கெடுக்கிறிய நான் உன்னை கெடுக்கிறேனான்ற ஒரு போட்டி இருக்கும் அந்த இடத்துல. சூரியன் சனி மேல பார்வையிடுது, சனி சூரியன் மேல பார்வை செய்யுது. சூரியனும் சனியும் பகை கிரகங்கள். இந்த சூரியன் சனி பகை கிரகங்கள் 8ஆம் இடத்துல இருக்குன்னும் போது அவங்களுடைய பார்வை சமசப்தம பார்வையாக வெளியிடும் போது உங்களுக்கு இன்னும் அசௌகரியங்களை தான் அதிகமா உண்டு பண்ணும். எது பெருசு, உணர்வு பெருசா அறிவு பெருசா, மனசு பெருசா அறிவு பெருசான்ற மாதிரி உங்களுக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால இந்த காலகட்டத்துல நீங்க ரொம்பவே பொறுமையா இருக்கிறது நல்லது. புதுசா எந்த ஒரு முயற்சியும் எடுக்க வேணாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மாணவர்கள் கல்வியில கொஞ்சம் மந்த நிலை ஏற்படதான் செய்யும். கல்வியில அதிக முன்னேற்றம் ஏற்படணும்னா நீங்க ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடு, அனுமன் சாலிசா கேட்பதும் உங்களுக்கு இந்த காலத்துல நல்ல பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நான் நிறைய பேர் வீட்டுல நான் வந்து கோளாறு பதிகம் பாட விடுங்கன்னு சொல்லியிருக்கேன். கோளாறு பதிகம் பாடும்போது பாத்தீங்கன்னா அந்த பாட்டை கேட்கறதும் அந்த பாட்டை பாடல் பாடுறதுமே உங்களுக்கு இருக்கக்கூடிய கோள் பிரச்சனைகளை, நவகிரகங்களின் பிரச்சனைகளை சரி பண்ணும், குறைக்கும். ஓகேங்களா? அதனாலதான் கோளாறு பதிகம் பாட சொல்றதும் இப்ப கேட்க சொல்றதும். வீட்டுல எப்பவுமே கோளாறு பதிகத்தை ஒலிக்க விடுங்க, உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகளை குறைக்கும். அதனால எப்பவுமே வீட்டுல கோளாறு பதிகத்தை பாட விடுங்க. ஏன்னா உங்களுக்கு 7ஆம் இடத்துல கேது இருக்கிறாரு, அந்த இடத்துல சுக்கிரன் நினைவும் இருக்கு. உங்களுக்கு 8ஆம் இடத்துல புதன் இருக்கிறாரு, அந்த இடத்துல சூரிய நினைவு, அங்கு சனியோட பார்வையும் இருக்குன்னும் போது உங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் மன அழுத்தம் அதிகமாகவே தான் இருக்கும். அதனால மெடிடேஷன் பண்ணுங்க. பொதுவாகவே கும்ப ராசினர் வந்து காற்று ராசின்னு சொல்லுவாங்க. காற்று ராசினர்னால எல்லாத்துலேயும் வேகம் எடுப்பாங்க, ரொம்ப வேகமா செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. தொடர்ந்து தன்னுடைய வேகத்தை அதிகப்படுத்தணும்னு தான் நினைப்பாங்க. இந்த இடத்துல எங்கேயாவது ஏதாவது ஸ்லோவா இருக்குன்னாலே அவங்களுக்கு பிடிக்காது. ஏன் இவ்வளோ ஸ்லோவா போகுது? ஏன்னா சூரியன் சனி பார்வை எப்படி இருக்கும்னா உங்களை வந்து உங்களோட வேகத்தை குறைச்சிடும், உங்களை கொஞ்சம் மட்டுப்படுத்தும், உங்களை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும் போது உங்களுக்கு வந்து அந்த ஸ்லோ வந்து உங்களுக்கு பிடிக்காது. நீங்க ஸ்பீடா செயல்படக்கூடியவங்க, உங்களுக்கு இந்த ஸ்லோ வந்து உங்களுக்கு ஹேண்டில் பண்ண முடியாது. இதனாலேயே உங்களுக்கு வந்து இன்னும் மன அழுத்தம் அதிகமா இருக்கும். அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. இந்த ஒரு மாத காலம் நீங்க பொறுமையா தான் இருக்கணும். இந்த ஒரு மாதத்துல நீங்க வந்து மெடிடேஷன் பண்றது, ப்ரேயர் பண்றது உங்களுக்கு ரொம்பவே நல்ல பலன்களை கொடுக்கும், உங்களுடைய பிரச்சனைகளை குறைக்கும். அதனால இந்த மாதத்துல புதுசா எந்த முயற்சியும் எடுக்க வேணாம். முக்கியமா லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல இருக்கவங்களாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. உங்களுக்கு 7ஆம் இடத்துல சுக்கிரன் கேது இணைவுன்னும் போது கண்டிப்பா ஏதாவது ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுத்துரும். கண்டிப்பா உங்களுடைய ஃபேமிலிலையும் சரி, உங்களுடைய லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்லையும் சரி, உங்க கூட இருக்கிறவங்க நீங்க என்ன சொல்ல வரீங்கன்றதை புரிஞ்சுக்க மாட்டாங்க. தேவையில்லாத ஒரு ஆர்குமெண்ட்ஸ் ஏற்படும். அதனால பிரச்சனைகள் அதிகமா உண்டாகும். ஃபேமிலிலையும் சரி, ரிலேஷன்ஷிப்லையும் சரி, நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. மேரேஜ்க்காக காத்துட்டு இருக்கவங்க இன்னும் ஒரு மாசம் தள்ளி போடுறது பெட்ரு தான். ஏன்னா சுக்கிரன் கேதுன்றது 7ஆம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு சாதகமா உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான வரணுன்றது இப்ப இந்த காலகட்டத்துல வராது. அதனால இந்த ஒரு மாதத்தை நீங்க தள்ளி போட்டுடலாம். இந்த மாதம் நீங்க எந்த பெருசா எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம இருந்துக்கிறது நல்லது. அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ்ல எல்லா ஆக்டிவிட்டி இன்வால்வ் ஆகணும், புதுசா ஏதாவது நீங்க கத்துக்கணும்னு நினைக்கிறது இந்த ஒரு மாதத்துல நீங்க தள்ளி போட்டுடலாம். இந்த செப்டம்பர் மாதத்துல நீங்க எந்த ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இல்லாமல் நீங்கள் உங்கள் உடல் உழைப்பை கொடுப்பதும், அதே மாதிரி உங்க குடும்பத்துக்காக நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்றதும் உங்களுடைய பிரச்சனைகளை குறைக்கும்னு தான் சொல்லுவேன். ஓகேங்களா? நீங்க பெருசா எதுவும் எதிர்பார்க்கக்கூடாது. உங்களுக்கு லாபம் கிடைக்குமான்னு எதிர்பார்க்கக்கூடாது. உங்களுக்கு நஷ்டம் ஏற்படாம இருக்கிறதே பெரிய லாபம் தான். உங்களுக்கு பெரிய தோல்வி சந்திக்காம இருக்கிறதே ஒரு பெரிய வெற்றி தான். அதனால நீங்க இந்த காலகட்டத்துல ரொம்பவே பொறுமையா கடந்து வரணுங்க. இந்த காலகட்டத்துல நீங்க புதுசா எது செஞ்சாலுமே அது தடங்கள் ஏற்படும்னும் போது நீங்க இன்னும் ஒரு மாத காலம் டைம் எடுத்து கூட நீங்க உங்களுடைய செயல்கள்ல ஈடுபடலாம். வாழ்த்துக்கள்.